ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி Vinu. இது Vinu's Tak Tak channel. 2025 பிறந்தாலும் பிறந்தது சனி பகவான் இங்க வர்றார், ராகு கேது அங்க போறார், குரு பகவான் இங்க வர்றார்னு ஒரே டிரான்சிட் தாங்க. இதுல சனி பகவானுக்கு அப்புறமா நம்ம ரொம்ப பயப்படுறது ராகு கேதுக்கு தான். ராகு கேதா காலசர்ப தோஷம், நாக தோஷம், அந்த தோஷம் இந்த தோஷம் இருக்கு. ஆனா உண்மை என்னன்னா இந்த தோஷத்துக்குள்ளதான் நம்ம சந்தோஷமும் மறைஞ்சிருக்கு. அதுக்காக தான் நம்ம மகான் அஸ்திக சித்தரையா நமக்கு அழகா ஒரு விஷயத்த செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்காரு. என்னன்னு தான் நான் கேக்குறீங்க, குட்டி கதைங்க, ரொம்ப போர் அடிக்காம சொல்லிடுறேன். எல்லா நாகங்களுக்கும் அதோட தலக்கணத்தால சிவபெருமான் கிட்ட இருந்து சாபம் கிடைச்சதான். நாகங்கள் கிட்ட இருக்கிற தெய்வீக சக்தி அவங்கள விட்டு போயிடணும், பாதாள லோகத்துல போய் வாழணும்னு சாபம் கொடுக்கறாரு சிவபெருமான். நாகங்களும் எவ்வளவு போராடியும் சாபத்துல இருந்து விமோச்சனம் மட்டும் ஆகவே முடியல. இறுதியா அவங்க சரணடைஞ்சது மகான் நம்ம சித்தபுருஷரான அஸ்திக சித்தர்கிட்ட தான். ஏன்னா அஸ்திக சித்தர்னா சிவபெருமானுக்கு ரொம்ப விருப்பம்னு அவங்களுக்கும் தெரியும். நம்ம அஸ்திக சித்தரும் சிவபெருமான் கிட்ட தன்னோட தவ வலிமையும் சித்த வலிமையும் எடுத்துக்கொண்டு நாகங்களுக்கு சாப விமோச்சனம் அளிக்குமாறு பெருமான் கிட்ட மன்றாடுறாரு. இறுதியில வெற்றியும் அடைஞ்சிடுறாரு. ஒரு வழியா நாகங்களுக்கு சாப விமோச்சனமும் கிடைச்சிருது. அப்போ அதே நாகங்கள் அனைத்தும் சிவபெருமான் கிட்டயே யார் ஒருத்தங்க அஸ்திக சித்தர் பேரை சொல்றாங்களோ அவங்க கிட்ட நாங்க நெருங்க மாட்டோம்னு ஒரு வாக்கு கொடுக்கறாங்க. ஆமாங்க, ஓம் அஸ்திக சித்தா ரட்சிப்பாய் அப்படின்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்கள எந்த ராகு கேதுவோ நாகதோஷமோ சர்பதோஷமோ நெருங்காதுங்க. அப்புறம் என்ன, ராகு கேது தசையா, ராகு 1 7 2 8 வர்றாரா, கால சர்பதோஷமா நாகதோஷமா, ராகு கேது புக்தி நடக்கா, கவலையே பட வேண்டாம். மகானோட இந்த மந்திரத்தை சொல்லி சந்தோஷமா வாழுங்க. நிறைய பேருக்கு அவங்க வீட்டுக்குள்ள பாம்பு வர்றது, நிறைய பேர் கண்ணுக்கு பாம்பு தென்படுறதெல்லாம் இருக்கும் இல்லையா? அவங்க என்ன பண்ணுங்க, ஒரு கை நிறைய திருநீரை அள்ளிக்கோங்க. 21 தடவை 21 முறை வந்து அஸ்திகா சித்தா ரட்சிப்பாயின்னு சொல்லிட்டு வீடு சுத்தி அந்த திருநீரை தூவி விடுங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள பூஜை ரூம்ல எப்பயுமே ஒரு கைப்பிடி திருநீரை அள்ளி அஸ்திகா சித்தா ரட்சிப்பாயின்னு 21 டைம்ஸ் சொல்லி அந்த திருநீரை போட்டு வச்சிருங்க. தினமும் எடுத்து பூசுங்க. நிச்சயம் மாற்றத்தை நீங்களே பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா நிச்சயம் கமெண்ட் பண்ணுங்க, நான் பதில் தர முயற்சிக்கிறேன். வழக்கம் போல தாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். நன்றி தோழமைகளே.